Welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கச்சாயம் தாங்க பார்க்க போகிறோம். மைதா ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. வெள்ளை ரவை அரை கப் சேர்த்திக்கலாங்க. உப்பு ஒரு சிட்டிகை, ஏலக்காய் சர்க்கரை சேர்த்தி அரைச்சி வச்சுருக்குறேங்க, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை ஒரு முக்கால் கப் சேர்த்திக்கலாங்க. சோடாப்பு கால் ஸ்பூன். பால் எடுத்துருக்குறேங்க. பால் காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குங்க, இப்போ ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. பால் இதில் ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. எல்லாம் பால்லையே கலந்தாலும் கலக்கலாங்க, இல்லை சுடுதண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கிட்டாங்க. நான் பால்லையே கலந்துட்டுங்க. கட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுறணுங்க. நல்லா இட்லி மாவு பதத்துக்கு. ஊருக்கு போனோம்னா எங்கள் பாட்டி இந்த கச்சாயம் செஞ்சு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துர்லாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு மாவு ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அடுப்பு சிம்மில் வச்சு தாங்க சுட்டு எடுக்கணும். இல்லைன்னா மேலே கருத்து மாதிரி ஆகிடும், உள்ளே வேகாதுங்க. அதனால் சிம்மில் வச்சு அப்படியே பொறுமையாக எடுக்கணுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக கேக் ஆட்டமே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பால் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால இது நல்லா கேக்காட்டம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.